எங்கள் speak tv யூடியூப் சேனலில் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காணும் பக்த கோடிகளுக்கு கோடானு கோடி நன்றிகள். உங்கள் ஊரில் உள்ள ஆலயங்களின் நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பு செய்ய அணுகவும் six three eight one four five two seven six two.
ஒன்று சேர்ந்து இந்த ஆலய நிர்வாகம் எல்லாமே ஒன்று சேர்ந்து சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம்.
எம் சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் பாசத்திற்குரிய குங்கும சித்தர் பேசுகிறேன்.
ஆகையால கைகூர்ந்து சேர்ல உட்கார்றவங்க பின்னாடி போயிடுங்க, கீழே உட்கார்றவங்க மட்டும்தான் சாமிக்கு முன்னாடி உட்காரணும்.
இன்றைய நல்ல நாளிலே சென்னை கோயம்பேடு அடுத்த மதுரவாயில் பகுதியிலே குடிகொண்டுள்ள
இந்த சீர்வரிசை பொண்ணு மாப்பிள்ளை இங்கே கொண்டாந்து கொடுத்துருங்க. இந்த பழமெல்லாம் நம்ம மாமாப்பை கல்யாணம் முடிஞ்ச பிறகு அண்ணாமலை கையோடு இந்த பழம் எல்லா அடியாருக்கும் பிரித்து கொடுக்கப்படும்.
மிக புராதனமான பழமையான ஒரு சிவன் கோயிலிலே தமிழ்நாடு ஆன்மீக சேவா சமிதி அதனுடைய பொறுப்பாளர் ஐயா மா லிங்கேசன் அவருடைய வழிகாட்டுதல் பேரில் இந்த ஆலயத்தில் இன்றைய தினம் காலை முழுவதும் ஆன்மீக பெருநிகழ்ச்சியும் இப்பொழுது சுவாமி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது.
நம்முடைய அமைப்பு சார்பாக நம்ம அடியார்கள் மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அடியார்களும் நம்ம அமைப்பை திரும்பி பார்க்குற அளவுக்கு நடத்தி வர்றார். அதற்கப்புறம் திருக்கல்யாணம் சென்னையில,
இந்த நிகழ்ச்சிக்கு ஏராளமானோர் இதுவரை வந்திருக்கிறார்கள்.
இதை தொடர்ந்து திருவண்ணாமலைக்கு திருக்கொடை, திருக்கொடை கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய அன்பர்கள் ஐயா தவத்திரு சென்னை சித்தர் விபி சித்தர் அவர்களும், ஐயா கருக்கு அம்பத்தூர் வட்டம் கருக்கு கிராமம் திரு இந்து திருக்கோயில்கள் மாநில கூட்டமைப்பினுடைய மாவட்ட தமிழ் மாநில பொதுச் செயலாளர் ஐயா கருக்கு குமரவேல் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
திருவண்ணாமலைக்கு திருவண்ணாமலைக்கு திருக்கொடை நம்முடைய அமைப்பாக கடந்த பத்து ஆண்டுகளாக மிக பிரம்மாண்ட நம்முடைய குறைதான் சாமி ஏற்ற ஆகையால் அந்த ஊர்வலம் ஆறு நாள் நம்முடைய அடியார்கள் திருக்கொடை நடத்தி கொண்டு வருகிறோம்.
நமது சித்தர்கள் மறுபடி மார்க்கம் மக்கள் பேரவையினுடைய பொருளாளர் ஐயா ஆழ்வார் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள்.
பக்தர்களும் இப்படிப்பட்ட சிறப்புற நடத்தி கொடுத்தமைக்கு கொரோனா நன்றி தெரிவித்து நம்முடைய சிவாச்சாரியார்கள் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்காங்க கல்யாண மண்டபத்துக்கு.
மற்றும் ஆவடி பகுதியை சார்ந்த திரு துரைராஜன் அவருடைய குடும்பத்தாரும் இங்கே இறைவன் அருளை பெற வந்திருக்கிறார்கள். மற்றும் சிவனருள் குருவருள் பரிபூரணமாக பெற்ற அன்பு சகோதரி அம்மு அவர்களும் அவர்களது கணவர் அவர்களும் இங்கே விஜயம் செய்திருக்கிறார்கள்.
இன்னைக்கு பொண்ணு கிளம்புறது ரெடியாகி ஊர்வலமா வந்தாரு.
இந்த திருக்கல்யாணத்தை காண வேண்டி. திருக்கல்யாணம் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது.
கிளம்பி லேட் இன்னைக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு அரை மணி நேரம் மேல லேட் ஆயிடுச்சு.
மற்றும் ஐயா பேர் சொல்லுங்க. உங்க சேலம் ஐயா சேலம் பகுதியிலிருந்து இந்த திருக்கல்யாணத்தை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற சேலம் ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும்
ஆகையால இந்த கல்யாணம் எல்லாரும் கண்டு கழிக்க கோடி கண்கள் வேண்டும். ஆகையால எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த திருக்கல்யாணத்தை கண்டுகளிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமச்சிவாயம்.
ஐயா செல்வபாண்டி அவர்களும் அம்மு அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இறைவன் பேரருளை பெற உள்ளார்கள்.
அண்ணா மலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையார் திருவடிக்கு,
இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. கடந்த பத்தாண்டு காலமாக இந்த திருக்கல்யாணம் தமிழ் மாடு முழுவதும் ஆங்காங்கு எவர் விருப்பப்படுகிறார்களோ அங்கு இந்த விழாவை ஐயா லிங்கேஸ்வரன் நடத்தி கொண்டிருக்கிறார்.
சொக்கநாதருக்கு, அரோகரா
மற்றும் கார்த்திகை மாதம் மகா தீபத்துக்கு
அரோகரா.
நம
அந்த தமிழ்நாடு இந்து ஆன்மீக சேவா சமிதியின் சார்பாக மாபெரும் திருக்கொடை நடக்கும் வைபவம். எப்படி திருப்பதிக்கு கொடை கொடுக்குறாங்களோ அதுபோன்று திருவண்ணாமலைக்கும் கொடை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் இறைவனால் நாம் இறைவனுக்காக நாம் என்கின்ற நிலையிலே நமது கையால் இறைவனுக்கு பாலாபிஷேகம் என்கின்ற அருமையான நிகழ்ச்சியை ஐயா லிங்கேசன் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கடுத்து அவர்கள் குடும்பம் ஒரு டெஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த காலத்து டெஸ்ட் முந்நூறு வருடம் முந்தியது. அது சார்பாக திருத்தணியிலே மண்டகப்படி நடத்தக்கூடிய ஜனவரி ஒன்றாம் தேதி ஏறக்குறைய ஒரு இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம், அறுசுவை உணவு, ஒரு பதினாறு வகையான சாப்பாடு, காலை சிற்றுண்டி, இரவும் சாப்பாடு என்கிற நிலையில் பண்ணி அந்த வழியாக சொல்லக்கூடிய பக்தர்களுக்கு உணவு பரிமாறுதல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் உச்சகட்டமாக மனித நேயமாக சென்னை வால்டாக்ஸ் ரோடில் உள்ள ஆதரவற்ற அனாதை குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு அறுசுவை உணவு அளித்து கொண்டிருக்கிறார்.
ஐயா, மணமேடைக்கு முதல்ல மாப்பிள்ளை தான் வரணும், அப்புறம் தான் பெண்ணு வரணும்.
இப்படி அற்புதமான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய லிங்கேசன் அவர்கள் நமக்கு நண்பராக கிடைத்தது நாம் கொடுத்த பேரு, நாம் கிடைத்த பேரு.
அதனால ஒய்யாரி எல்லாம் முடிச்ச பிறகு மாப்பிள்ளையே ஸ்டேஜுக்கு வரட்டும், டைம் ஆயிடுச்சு.
அவரும் அவர் குடும்பத்தாரும் அவரது இயக்கமும் அவருடைய நண்பர்களும் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் இந்த மண்ணின் மைந்தன் அண்ணாமலையாரை உண்ணாமலையாரை வேண்டி நாம் அவருக்கு பூரணாயில் நீண்ட ஆயுள் நிறை சொல்லும் ஓங்கு புகழ் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு இன்புற்று வாழ இந்த தருணத்திலே வேண்டிக் கொள்கிறோம்.
அதுக்கப்புறம் மணமகள் வரட்டும். அவங்க மேல வந்ததுக்கு அப்புறம் சம்மந்தி முறை இருக்கு. சம்மந்தி முறை முடிச்ச பிறகு கல்யாணம்.
நன்றி, வணக்கம். ஓம் சக்தி. ஐயா.
ஆன்மீகம் என்பது ஒரு எல்லோரும் உத்தராட்சை போடுகிறார்கள், திருநீர் போடுகிறார்கள். அதற்கான ஆன்மீகம் என்பது ஒரு பொதுவான விஷயமானது. இறைவன் எங்கே இருக்கிறார்? உள்ளத்தில் இருக்கிறார். சில பேர்கள் எல்லாம் வந்து உத்தராட்சை போட்டுக்கிட்டு நானா நீனா என்று சிவனை வந்து ரொம்ப கொச்சதனமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். புரியுதுங்க இல்லையா? இதற்கெல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லி ஆக வேண்டும். இப்போ திருக்கல்யாணத்துக்கு வந்திருக்கிறோம். எதுக்கு வந்திருக்கிறோம்? ஆட்டம் போடயோ பாட்டு பாடையோ வரல. எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த திருக்கல்யாணத்தை என்ன சிறப்பாக நடத்த வேண்டும். அதான் நம்ம வந்து வந்திருக்கிறோம். இப்போ என்ன பண்ணணும்? அவங்க அவங்க சேர்ந்து என்ன பண்ணணும்? நான் என்கின்ற அகந்தை இல்லாமல்
மாப்பிள்ளை மேல வரட்டும்.
எங்கே கூப்பிட்டாலும் யாரு கூப்பிட்டாலும் சரி தான், ஒரு அடியார்கள் கூப்பிட்டாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணணும்? ஒத்துழைக்கணும். இது நம்ம போல யாருமே ஒத்துமையே இல்லை. என்ன ஒத்துமை இல்லாமல் இருந்ததுனால தான் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேருங்க வந்து போலி சாமியார்கள்லாம் வர்றாங்க.
அம்மனை கொஞ்சம் ஒதுங்கி வழி விட்டு மாப்பிள்ளைக்கு வழி விடுங்க, அவர் உள்ள வரட்டும்.
ஆ எப்படிங்க வர்றாங்க? நான் நிறைய சொல்லுவேன். ஏன்னா அடுத்தவங்களை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்காக நம்ம எல்லாம் கிடையாதுங்க. இந்த திருக்கல்யாணம் என்பது வர் வருஷத்துக்கு வருஷம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பெங்களூரில் நடந்தது, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நடந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு வருஷ காலமாக நாங்கள் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா அழைப்பு இல்லை, இப்போ அழைப்பு வச்சுருக்காரு. இதுக்கெல்லாம் இந்த யூகம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப நான் இது பண்ணுறேன். என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் வந்து ஒற்றுமையாக இருந்து எந்த ஒரு அடியார் வீடாக இருந்தாலும் கூப்பிட்டாலும் சரி தான் வந்து அவங்கள்ட்ட ஒத்துழைச்சிட்டு நம்ம சிவனை வந்து ஆட்கொள்ள வேண்டும். இப்போது நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. நம்ம சிவபெருமான் வந்து எல்லோ மனதிலையும் நிறைஞ்சிருக்கிறார். நான் பெரியவனா நீ பெரியவனா சொல்லலைங்க. ஆன்மீகம் என்பது இதுதான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டி போட்டுக்கிட்டு நான் பெரியவனா நீ பெரியவனா என்ன மதிக்கல என்ன மதிக்கல மதிக்கக்கூடாது. அந்த இடத்துல கூப்பிட்டாங்கனாக்கா எல்லோரும் சேர்ந்து தொண்டு செய்ய வேண்டும் என்று நான் ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் என்னன்னு கேட்டிங்கன்னா தாய் தந்தைகளை யாரும் மதிப்பதில்லை.
ஹர ஹர சங்கர
தாய் தந்தைகளை யாரும் மதிப்பதில்லை.
ஹர ஹர சங்கர
இந்த தாய் தந்தையை மதிக்க கற்றுக்கணும். ஆன்மீகம் என்ன என்ன உண்மையே சொல்லணும்.
சிவ சிவ சங்கர
ஒருத்தவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அடியார்கிட்ட வந்து கேட்குறாங்க, சாமி வர்றாங்க, வந்துக்கிற கடை என்ன கேட்பாங்க, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஹர ஹர சங்கர ஹர ஹர மகாதேவா.
அந்த என்ன பண்ணணும், அவங்களுக்கு சரியான ஒரு ஒரு பரிகாரத்தை சொல்லி இந்த கோயிலுக்கு நீங்கள் இத்தனை மணிக்கெல்லாம் நீங்கள் கோ ம விளக்கேற்றுங்க பண்ணுங்கன்னு சொல்லணும். சில பேர்களை என்ன பண்ணுறாங்க, சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. சொல்கிறதுக்கான எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா அனைவரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ண வேண்டும் என்று சொல்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய, சிவசிவாய, தடுத்தாளீஸ்வராய, ஸ்ரீ காமாட்சிதாய அதிகச பெருமாளை விஸ்வகர்மா. அனைவரும் நல்லா இருக்க வேண்டும். இந்த உலகம்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும். அவங்க அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டுன்னு சொன்னால், சிவத்தை வந்து யார் யார் உத்தராட்ச போடுவதற்கு சிவன் யாரு தகுதி கொடுத்துக்கிறாங்களோ அவங்க ஒரு உத்தராட்ச போட்டாலும் அவங்க அடியார்கள் தான். சரிங்களா? ஆயிரம் உத்தராட்ச போட்டாலும் கிடையாதுங்க. அவங்களை மதிக்க கற்றுக்க வேண்டும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து இறைவனுக்கு எதை ஏன்னு கேட்டால் அடுத்த மதக்காரங்க நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த மதக்காரங்க நம்மளை வந்து கேவலமாக பேசுகிறாங்க. அதுக்கு அவங்க அவங்க எல்லாரும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் சொல்லணும். ஏன்னா எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு யூகோ இல்லாமல் இருந்தால் நம்மளுடைய எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த நம்மளுடைய இந்து மதத்தை காப்பாற்றலாம்னு சொல்கிறேன், வேண்டிக்கிறேன். நமச்சிவாயம், சிவாய நம.
பேசணுமா? ஓம் நம சிவாயம். சிவாய நம. சிவ சிவா மகா சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் சக்தி ஆதிசக்தி ஆதிக்கும் ஆதியான ஆதிபராசக்தி என் அன்னை அகிலாண்ட கோடி பெருமானின் ஆசீர்வாதத்தில் இன்று ஐந்தாம் தேதி பிரதோஷ நன்னாளில் சென்னை கோயம்பேடு அருகாமையில் உள்ள நெற்குன்றத்தில் பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண வைபவம் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியின் தலைமை எடுத்து நடத்தி கொண்டிருக்கும் இந்து ஆன்மீக சேவா சமிதி ட்ரஸ்டுடைய தலைவரும் நிறுவனமான பாசமிகு இளைய மடாதிபதி திரு சிவசக்தி லிங்கேசன் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சியை பத்து ஆண்டுகளாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் மதன் ஐயா அதனுடைய பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அருளாசிரியர் வருகை புரிந்திருக்கும் எங்களுடைய சித்தர்கள் மரபொழி மாறும் மக்கள் பேருடைய நிறுவன தலைவர் ஐயா அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபாட்டு எங்களுடைய குங்கும சித்தர் அம்மனை வழிபடுவால் அவர் எங்களுக்கெல்லாம் தாய் போல் வழிநடத்தி கொண்டிருக்கும் ஒரு தந்தையாகும். அவர்களுக்கு நன்றியும் அவரை வணங்கி கொண்டு இந்த ஆன்மீக அடியார்கள் சிறப்பிற்கு வருகை புரிந்திருக்கும் திருநீறு சித்தர் திருவண்ணாமலையில் ஆசிரமம் அமைத்து மக்கள் அறிவா அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் திருநீறு சித்தர் வருகை புரிந்திருக்கிறார். அவரோடு அம்பத்தூர் பகுதியில் அருகாமையில் இருக்கும் கருக்கு என்ற கிராமத்தில் குமரவேல் ஐயா வராகி அம்மன் ஆலயமும் முனீஸ்வரர் ஆலயமும் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகை வந்திருக்கும் சேலத்திலிருந்து ஜெயச்சந்திரன் சித்திரன் சாமி அவர் வருகை வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல ஆவடி துரைராஜ் ஐயா ஆண்மை அடியார் அவர்களும் அவரோடு அவருடைய மகன் அவருடைய பேரப்பிள்ளையும் சேர்ந்து குடும்பத்தோடு வந்து அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் விருகம்பாக்கத்தை சேர்ந்த அம்மு செல்வ பாண்டி சிவனடியார் அவர்களும் வருகை புரிந்து காலையிலிருந்து அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், ஆன்மீக அடியார்களுக்கும் மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும். நாம் மனிதர்களாக வாழ வேண்டும். நாம் அனைவரும் ஒரே குடும்பம், சிவ குடும்பம் என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். நல்லோர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியில் என்னுடைய தந்தையும் என் அமைப்புடைய தலைவருமான திரு குங்கும சித்தர் அவர்கள் நல்லோர்களெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு ஆன்மீக பாதையை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். அவரோடு பயணிப்பதில் பெருமை கொள்கின்றோம். இந்த நன்னாளில் கலந்து கொண்ட பக்தகோடி மக்களுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய அருளாசை கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல வேண்டிக் கொள்கின்றேன். ஓம் நமச்சிவாயம். நான் கலியுக ஆழ்வார் சாமி திருநின்றவூர் சித்தர் மரபு அமைப்பினுடைய பொருளாளராக இருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் நமச்சிவாய் வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. என்னுடைய பெயர் ஜெயச்சந்திரன்.
நமச்சிவாய.
நான் சேலத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
தயவு கூர்ந்து எல்லாரும் அப்படியே அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருமணத்தை வைபவத்தை காண வேண்டும் என்பதற்கு நான் வந்திருக்கிறேன். ஆனால் மனிதர்கள் எல்லோரும் ஒன்றை சிந்திக்க வேண்டும்.
கைலாய வாத்தியம் சிவபெருமான கைலாயத்துக்கே கொண்டு போயிட்டாங்க.
இந்த பிறவி என்பது நம்மளுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பு.
கோடான கோடி நன்றி. தயவு கூர்ந்து அவங்களுக்கு வழி விடுங்க.
அதனை பயன்படுத்தி அக வாழ்க்கை எது, புற வாழ்க்கை எது, ஆன்மீகம் என்பது எது, இங்கு வந்து அரசியல் என்பது எது, காவல்துறை என்பது, நீதித்துறை என்பது எது என்று பார்க்கும் பொழுது மனிதர்கள் மனிதமும் மனித நேயத்தையும் வளர்த்து கொள்ள அரும்பாடுபட வேண்டும்.
அம்மா கொஞ்சம் தயவு பண்ணி எல்லாருமே கீழே உட்காருங்க. சேர்ல வேணும்னு கேட்கறவங்க பின்னாடி பக்கம் போயிடுங்க. சென்றா வழி விடணும். அம்மா இங்க பாருங்க, ஐயர் சாங்கியெல்லாம் பண்ணணும். தயவு கூர்ந்து
ஒன்றாம் அறிவு, இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு கடந்த பின் ஐந்தாம் அறிவு கடந்த பின் ஆறாம் அறிவு, பகுத்தைந்து அறிவது மானிடப்பறை கொடுத்திருக்கிறார்கள்.
ரெண்டு பக்கம் வழி விட்டு உட்காருங்க.
இந்த பிறவியினை நம் வம்சாவளிக்கு புண்ணியம் தேடலே இறைவனை நாடல்.
நடுவுல ஒருத்தர் போயிட்டு வர மாதிரி வழி விடுங்க.
இறைவன் என்பது காற்று, நீர், வெப்பமாக இருப்பதால் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று பொருந்து செய்ய வேண்டும்.
கைலாய வாத்தியத்துக்கு தயவு கூர்ந்து வழி விடுங்க. இன்னும் நிறைய இடம் இருக்கு பின்னாடி. சாமி எங்க இருந்தாலும் நல்லா தெரிவாரு.
அதனால் மனிதர்கள் ஆன்மா என்ற ஜீவ ஒளியையும் அகத்தையும் உள்ளடக்கி ஒன்றடக்கி வாழ்வதே ஆன்மீகம்.
தயவு கூர்ந்து
மனம், எண்ணம், புத்தி, இச்சை, உணர்ச்சியில் வாழ்வது புற வாழ்க்கை.
முன்னாடி நமக்காகவே
அந்த புற வாழ்க்கையில் பணம் வேண்டும், சொத்து வேண்டும், பொருள் வேண்டும், எல்லாம் தேடல் தேடல் என்றும் நாடல் நாடல் ஓடிக்கொண்டு காலவிரயங்களை ஓட்டி கொண்டிருக்கும் பொழுது இறைவனை நாடல்.
எல்இடி ஸ்கிரீன் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த எல்இடி ஸ்கிரீன்ல அருமையா பார்க்கலாம். இங்க நேர்ல பார்க்கறத விட அங்க ரொம்ப பிரமாதமா தெரியும்.
இயற்கை காற்று, நீர், வெப்பம்தான் இறைவன்.
தயவு கூர்ந்து அண்ணாண்ட உட்காரலாம்.
சிவம் என்றால் உயிர், சவம் என்றால் பிணம் என்பதற்குங்க எல்லாமே பிரம்மம், பரபிரம்மம், மாயை என்னும் இருளில் சிக்கியிருக்கின்றார்கள்.
சென்றா வழி விடுங்க. எல்லாருக்கும் சங்கல்பம் பண்ணணும், போனோம் வரணும். தயவு செய்து வழி விடுங்க. வழி விட்டு அந்த பக்கம் உட்காருங்க.
அதனை தெளிவதற்குத்தான் இப்பொழுது நாம் இறையை நாடுதல் வேண்டும் என்று எல்லோரும் இன்புடுக்க நினைப்பது இல்லாமல் வேறொன்றின் பராபரமே என்று எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை நாடி இறங்கி உங்களை கேட்டு நான் இறைவனை சிவனடியார்கள் சித்தர்கள் எல்லோரும் இறைவனை நாடி எல்லோருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று எனது ஆத்மா சொல்கிறது. அதனுடைய கடமை செய்துகின்றேன். நமச்சிவாய.